அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் எழுபத்தி இரண்டு, அவை அறிதல். குறள் எண் எழுநூற்று பத்தொன்பது. புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். நல்லறிஞர்கள் அவையில் அவர்கள் மனத்தில் பதியுமாறு பேசத் தெரிந்தவர்கள் புல்லறிவாளர் நிறைந்துள்ள கூட்டத்தில் மறந்தும் பேசக்கூடாது. நல்லறிஞர்கள் அவையில் அவர்கள் மனத்தில் பதியுமாறு பேசத் தெரிந்தவர்கள் புல்லறிவாளர் நிறைந்துள்ள கூட்டத்தில் மறந்தும் பேசக்கூடாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.